வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட அதிகமா விட்டு கொடுத்து போற சில மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க யாரா வேணாலும் இருக்கலாங்க. உங்களோட சொந்தக்காரங்க இல்ல உங்களுடைய நண்பர்கள்னு யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கிட்ட மட்டும் தயவு செஞ்சு உங்களோட திமிருத்தனத்தை காட்டாதீங்க. சில பேர் இருப்பாங்க, அவங்க நமக்காக எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க, அவங்க நமக்காக இருக்காங்க அப்படின்னு அது ரொம்ப அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவங்க மனச அடிக்கடி ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறது. சில நேரத்துல அவங்க கிட்ட எது பேசினாலும் அவங்க நம்மள கோச்சிக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு அவங்கள மனசு நோகடிக்கிற மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. முடிஞ்சா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, ஏன் அவங்க நம்ம கிட்ட இந்த அளவுக்கு இறங்கி போறாங்க, நமக்காக எல்லா விஷயத்தையும் அவங்க ஏன் செய்யறாங்க அப்படின்னு கொஞ்சமாவது யோசிக்க ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு அவங்க மனச நோகடிக்கிற வேலைய தயவு செஞ்சு இதுக்கு மேல செய்யாதீங்க. என்னைக்குமே போலியான உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கூட நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பொம்மை மாதிரி யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு அவங்க சொல்றத கேட்டாதான் நம்ம நல்லவங்க, அவங்க கூட இருக்கணும்னா அது எல்லாத்தையும் கேட்டுதான் ஆகணும்னு போலியான சில சில உறவுகள் கூட பொம்மை மாதிரி இருக்கிறத விட தனிமை ஒண்ணும் அவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க, சில நேரத்துல சில மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க விடுதலை ஆனதுக்கு அப்புறம் தான் தனிமையினுடைய அந்த ஒரு உணர்வையே நீங்க வந்து அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. சோ தனிமையா இருக்கிறது கூட எந்த அளவுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்டோட நாம நமக்கு உண்மையா இருக்கலாம், நாம யாருக்கிட்டையும் அடிபணிஞ்சு போகணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்க தனிமையில இருக்கும்போதுதான் உணர ஆரம்பிப்பீங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட இருந்து தனிச்சு இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. உண்மை நேர்மை அப்படின்னு நீங்க கொஞ்சம் வாழ்ந்து பாருங்களேன். கொஞ்ச காலம் நீங்க அவங்க கிட்ட பேசி பாருங்க, வாழ்ந்து பாருங்க. உங்க கூடவே இருக்கிற சில பேர் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க தனிமையா இருக்கலாம். அதுதான் உண்மை. இந்த காலத்துல உண்மையா நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா தனிமை மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க நமக்கு இருக்கிற வலியை விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு புடிச்ச நாம உயிரா நினைச்ச சில உறவுகள் கிட்ட நாம நினைச்ச நேரத்துல பேச முடியாத அந்த கொடுமை இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க தனிமையை விட உங்களுக்கு இருக்கிற வலியை விட மிகப்பெரிய கொடுமையா அதுதான். சில பேருக்கு நமக்கு இப்ப மனசு கஷ்டமா இருக்கு, இவங்க கூட இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்க கூட இருக்கவே மாட்டாங்க அந்த நேரத்துல. அப்ப இருக்கும் பாத்தீங்களா அந்த கஷ்டம், அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா சில பேருக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஆனா இவங்க கூட இல்லையே அப்படிங்கிற அந்த கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை அவங்களால ஹேண்டில் பண்ணவே முடியாது, அவங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. வேற வழி இல்ல. ஒரு சில கட்டத்துல சில விஷயங்களை நீங்க கடந்துதான் ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க எல்லார்கிட்டயுமே அதிகமா பேசி பேசி திகட்ட வச்சிடாதீங்க. இது நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க இந்த மாதிரி வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு புடிச்சவங்க இல்ல உங்களை புடிச்ச சில பேர் இருப்பாங்க, உங்களுக்கு வேண்டப்பட்ட சில பேர் இருப்பாங்க. அந்த உறவுகளுக்கு கூட நீங்க வேண்டாதவங்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதிகமா எல்லார்கிட்டயும் பேசி திகட்டிடாதீங்க. கடைசியில உங்களை ஓரம் கட்டிடுவாங்க, இவங்க கிட்ட ஒண்ணுமே சரக்கு இல்ல, இவ்வளவுதான்ப்பா இவங்களோட விஷயம் அப்படின்னு நம்மளை பத்தி எல்லாத்தையும் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு இடத்துல அமைதியா மௌனமா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க பேசுற வார்த்தையை விட ஆயிரம் மடங்கு அதை பலம் வாய்ந்த ஒரு விஷயம். அதை தெரிஞ்சுக்கோங்க. அனுபவ ரீதியா நான் சொல்ற உண்மை, இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க தனிமையில இருக்கிறதுக்கும் உங்களோட வாழ்க்கையில கத்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லாருமே கடைசி வரைக்கும் கூடவே வரமாட்டாங்க. எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா இடத்துக்கும் எல்லாரும் வருவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு கற்பனை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சில நேரத்துல சில விஷயங்களை ஏத்துக்க பழகிக்கோங்க. வேற வழியே கிடையாதுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி வேணாலும் நம்மளை புரட்டி போட்டுரும். சோ அதனால இந்த காலம் நம்மளை எப்படி வேணாலும் மாத்தி வாழ வைக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. அதனால முடிஞ்ச வரைக்கும் தனிமையோடையும் வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. அது உங்களுக்கு நல்லதுங்க, நல்லதுதாங்க. உங்களை விட்டு சில பேர் விலகி போறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி விலகி போறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் போராடிக்கிட்டு மன்றாடிக்கிட்டு இருக்காதீங்க. சந்தோஷமா போயிட்டு வாப்பா அப்படின்னு வழி அனுப்பி வைங்க. முடிஞ்சா அவங்க கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க, தயவு செஞ்சு இதுக்கு மேல எட்டி பாத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த காலம் உங்களுக்கு இதை விட பெருசா சூப்பரா உங்களுக்கு புடிச்சதா உங்களுக்கு பெர்ஃபெக்டா இருக்கிற ஒரு விஷயத்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை அனுபவிக்கிறதுக்கு மட்டும் நீங்க தயாரா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரை யாரும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. நிச்சயமா அதை விட பெஸ்டா உங்களுக்கு வேற ஒண்ணு கிடைக்க போகுது. அதுக்காக உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஆயிரம் தடவை ஒரு விஷயத்த பெர்ஃபெக்ட்டா பண்ணிருப்பீங்க, கரெக்டா பண்ணிருப்பீங்க, எதுவும் மிஸ்டேக் இல்லாம சின்ன சின்னதையும் பார்த்து பார்த்து பண்ணிருப்பீங்க. இவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க, இவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருப்பீங்க. ஆனா அதை எதுவுமே உங்களை சுத்தி இருக்கிற இந்த உலகம் பெருசா எடுத்துக்காதுங்க. நீங்க பார்த்து பண்றீங்களோ பார்க்காத பண்றீங்களோ அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரே ஒரு சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க, அதத்தான் உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் சொல்லி காமிச்சு உங்க மனசை நோகடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி இருக்கிற கூட்டத்துக்கு நீங்க பதில் கொடுத்துட்டு உங்களோட நேரத்தை வீணடிச்சுட்டு உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க என்னதான் செஞ்சாலும் உங்களை குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க எவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க கண்ணு முன்னால கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா கூட அடுத்ததா நீங்க ஏதாவது சின்னதா ஒரு தப்பு பண்ணுவீங்க, அதை வச்சு உங்களை குத்தி காமிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே தான் இருப்பாங்களே தவிர எதுக்குமே அவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. அதனால அவங்க இதெல்லாம் சொல்றாங்க பண்றாங்க அப்படின்னு அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க இரக்கம் இருக்கு பாத்தீங்களா, மனுஷனோட வாழ்க்கையில இரக்கமும் உறக்கமும் அது வந்து ஒரே மாதிரி தாங்க. கிட்டத்தட்ட நீங்க வந்து உங்க வாழ்க்கையில உறக்கம் அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்க சோம்பேறி ஆயிடுவீங்க. இரக்கம் அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏமாளி ஆயிடுவீங்க. இதுதான் உண்மை. நீங்க பாவுங்க, ஐயோ பாவம் இவங்க வந்து இவ்ளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சில பேருக்காக நீங்க இறக்கப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ பாவம்னா கையோட வந்துடும் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோ அந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க யாருக்காக இரக்கம் காமிச்சீங்களோ, யார வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சில விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுனீங்களோ, அவங்களே கடைசியில உங்க தலையில மிளகா அரைக்க காத்துட்டு இருப்பாங்க. சோ இதை நான் எல்லாரையும் சொல்லலைங்க, எல்லாரையும் மென்ஷன் பண்ணவே கிடையாதுங்க. சில பேர் இப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அங்க நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க உங்களை சுத்தி உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களை சப்போர்ட் பண்றதுக்கு, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு யாருமே இல்லைன்னா கூட உங்களை தப்பு தப்பா பேசி உங்களோட கேரக்டர் வந்து அடுத்தவங்க முன்னால தப்பா ஒரு பிம்பத்தை உருவாக்கி காமிக்கிறதுக்கு நிறைய பேர் உங்களை சுத்தி ஒரு கூட்டமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு யாராவது வந்தாங்களா? உங்களை கையை புடிச்சு நீங்க கஷ்டப்பட்டப்போ தூக்கி விடுறதுக்கு யாராவது வந்தாங்களா? நீங்க கஷ்டப்படுற காலத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு பண ரீதியாவோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாராவது வந்தாங்களா அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அப்புறமா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, இதுக்கெல்லாம் யாருமே வரல, ஆனா நம்மளை பத்தி தப்பா பேசுறதுக்கு மட்டும், நம்மளோட கேரக்டரை பத்தி தப்பு தப்பா பேசுறதுக்கு இவங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. சோ அவங்களுக்கு நம்ம எந்த ரைட்ஸும் கொடுக்கல, அவங்க நம்மள பத்தி பேசுறாங்க அப்படின்னா, அதுக்கு நாம ஏன் ரியாக்ட் பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே தன்னோட வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே மாட்டாங்க. ஐயோ! இத பண்ணா இவங்க எதா நினைச்சுக்குவாங்க, அவங்க எதா நினைச்சுக்குவாங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க மாட்றீங்க. நீங்க கஷ்டப்பட்ட காலத்துல அவங்கலாம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணாங்களா? அவங்க உங்களுக்கு ஆறுதலுக்கு கூட நாலு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா பர்ட்டிகுலரா அவங்களுக்காக நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க. அதனால இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு தயவு செஞ்சு இதுக்கு மேல இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்த யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. தயவு செஞ்சு இப்படி ஒரு விஷயம் உங்க மனசுக்குள்ள இருக்குதுன்னா, அத மாத்திக்கோங்க. இன்னைக்கே அத தூக்கி குப்பையில போட்டுருங்க. உங்க வாழ்க்கையில யாரு என்ன நினைக்கிறாங்கங்கிறதெல்லாம் மைண்ட்ல போட்டு குழப்பிக்காத. நீங்க போற பாதை கரெக்ட்டா இருக்கணுங்க. நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க. தப்பான வழியில நீங்க போறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அத மாத்திக்கோங்க. சரியான பாதையில போகும்போது சில பேர் உங்கள விமர்சனம் பண்றாங்கன்னா, அந்த விமர்சனத்த காதுல வாங்கிக்காம, உங்களோட இலக்க மட்டும் குறியா வச்சு ஓடிக்கிட்டே இருங்க. ஓட முடியலன்னா நடந்து போங்க. நடந்தும் போக முடியலையா, உட்கார்ந்து உட்கார்ந்து நகர்ந்தாவது போங்க. ஆக மொத்தம் உங்களோட இலக்குக்காக ஓடிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்களோட முயற்சி மட்டும் தான் உங்கள உயர்த்துமே தவிர, அடுத்தவங்களோட பார்வையோ, அடுத்தவங்க பண்ற முயற்சிலாம் உங்கள என்னைக்குமே உயர்த்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.